ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று இரவு உன்னிடத்தில் ஒன்றை கூறப் போகின்றேன். உன்னுடைய சோகத்திற்கும் உன்னுடைய கஷ்டத்திற்கும் இன்றே கடைசி நாள். வாழ்க்கையில் எவ்வளவு நம்பிக்கையுடன் முன்னேற முயற்சி செய்தாலும் ஏன் உன்னால் வெற்றியடைய முடியவில்லை என்பதற்கு முக்கியமான காரணங்கள் சில இருக்கின்றன. இதை மட்டும் செய்து பார், நிச்சயமாக நீ வெற்றி அடைவாய். வாழ்க்கையில் வெற்றி உன்னுடைய கைகளில் தங்க வைத்து ஒப்படைப்பது என்னுடைய கடமை. ஆனால் நீயும் இதை செய்து பார். மற்றவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் என்று ஒரு நாளும் யோசிக்காதே. நீ என்ன நினைக்கின்றாய் என்பதே முக்கியம். உன் வாழ்க்கைக்கு எது சிறந்தது என்று நம்புகின்றாயோ அதை நீ தைரியமாக செய். உன் கடந்த கால அனுபவங்களை நினைத்து வருந்தாதே. அதில் பெற்ற பாடத்தை கொண்டு உற்சாகத்துடன் நினைத்த செயல்களை தொடங்கு. உன்னுடைய இலக்கு என்னவென்பதை தெளிவாக நிர்ணயிக்காமல் நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் உனக்கு வெற்றி கிடைக்காது. எதை நோக்கி போகிறாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் பொழுதுதான் வாழ்வு அர்த்தமுள்ளதாக மாறுகின்றது. முயற்சி செய்து தவறாக போன செயல்களை ஏற்றுக்கொள், பரவாயில்லை என்று விட்டுவிடு. ஏனெனில் தவறில்தான் பாடங்களை கற்றுக்கொள்ள முடியும். தோல்வியே வெற்றிக்கு முதல் படி. சிக்கல் வந்துவிட்டதே என்று ஒதுங்காமல் எதிர்கொள். ஆழமாக சிந்தித்து அதற்கு தீர்வை தேடும். பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க முயற்சி செய்வதை விட அதனை எதிர்கொண்டு கையாள்வதே மன உறுதியை தரும். எந்த ஒரு செயலுக்கும் காலக்கேடு வைத்து செயல்படுவதுதான் நீ நினைத்த இலக்கை அடைய மூல காரணமாகிறது. காலக்கெடு இல்லாத முயற்சி தோல்வியில்தான் முடியும். காலக்கெடு நிர்ணயம் செய்து அதற்குள் எப்படியாவது முடித்துவிட வேண்டும் என்று உன்னுடைய வேலைகளை செய்ய தொடங்கு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நற்பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய். நான் உனக்காக என்றும் என்றென்றும் உன்னோடு தான் இருப்பேன். நல்லதே நடக்கும். என்னுடைய பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் பெற்ற என்னுடைய செல்ல குழந்தை நீ. முயன்று பார்த்து விடு தங்கமே. முயன்று பார்க்காமலேயே முடிந்து விட்டதாக நினைக்காதே. வாழ்ந்து பார், உன் வாழ்க்கை உன் வசம் படும். உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்பதை உன் மனதில் நிறுத்தி கொண்டு நீ செய்யும் செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. உனக்கு வெற்றி கிடைக்கும் வரை போராடி கொண்டே இரு. நிச்சயம் நீ நினைத்த செயல்களில் நீ வெற்றி அடைவாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.